அகில இந்திய SC/ST Madurai அஞ்சல் துறை RMS ஊழியர்களின் நலச்சங்கத்தின் 27வது கோட்ட மாநாடு மதுரை தலைமை அஞ்சலகத்தில் மதுரை கோட்ட தலைவர் அம்பேத்கர் தலைமையில் நடைபெற்றது. இம்மாநாட்டில் SC/ST பணியாளர்களுக்கான பிரத்யேக உரிமைகளை மீட்டெடுப்பது மற்றும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பதவி உயர்வு உச்சநீதிமன்றத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பின்னரும் நடைமுறைப்படுத்தாததை கண்டித்தும் தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அமைச்சரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துவோம் என்று கூறினர்.
SC/ST நலச்சங்கத்தின் சார்பான 27வது கோட்ட மாநாடு. இந்த கோட்ட மாநாட்டின் வாயிலாக எங்களது SC/ST ஊழியர்களுக்கான பிரத்யேக உரிமைகளான பதவி உயர்வில் இடஒதுக்கீடு முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. இருந்தபோதிலும் உச்ச நீதிமன்றத்தின் வாயிலாக தீர்ப்பு பெற்ற போதும் இதுவரை மத்திய அரசின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டிய சட்டத்தின் வாயிலாக கிடைக்கப்பட வேண்டிய உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு இருந்த போதிலும் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. அப்பீலும் செய்து மேலும் எங்களது சமுதாய சகோதர சங்கமான பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக மாயாவதி அவர்களும் இதற்காக முன்னிறுத்தி பல 50க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து போராடியும் கூட நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு என்பது கான்ஸ்டியூஷன் வாயிலாக பாபா சாஹேப் அம்பேத்கரின் மூலமாக சட்டத்தின் வாயிலாக பெறப்பட்ட உரிமை, அதுவும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஷெட்யூலின மக்களுக்கு சேவை செய்யும் வகையிலே வருகின்ற மத்திய அரசானாலும் சரி மாநில அரசானாலும் சரி எங்களது உரிமைகளை பறிக்கும் வாயிலாக முன்னின்று செயல்படுகிறார்களே தவிர பெறப்பட்ட சட்டத்தின் வாயிலாக ஷெட்யூலின மக்களுக்கு பெற வேண்டிய சலுகைகளை செய்வதற்கு அது சட்டமன்ற உறுப்பினராலும் சரி பாராளுமன்ற உறுப்பினராலும் சரி முன்வருவதில்லை என்பதை இதன் வாயிலாக தெரிவிப்பதோடு சில கோரிக்கைகளை இந்த கோட்டத்தின் வாயிலாக தீர்மானமாக நிறைவேற்றி நாடாளுமன்ற வாயிலாக எங்களது மத்திய மந்திரி அவர்களுக்கும் தெரிவிப்பென கேட்டுக்கொள்கிறேன். ஜெய்பீம்.
கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்கணும்னா கேள்வி.
அவ்வளோதான் கொஷின். என்னதான் இடஒதுக்கீடு என்பது சட்டத்தின் வாயிலாக பெறப்பட்டது. அதை தடை செய்யறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அது எங்கள் மூலியமாக எங்கள் சமூக மக்கள் வாயிலாக, அதாவது எத்தனை பர்சன்ட் ரிசர்வேஷன் அது பிரகாரம் போன எம்பிகள் கோஷமிட்டு பெறப்பட்டாலும் கூட அதை புறக்கணிக்கிறாங்க. அது எந்த ஆட்சி அதிகாரமாக இருந்தாலும் சரி, அது பிஜேபி இருந்தாலும் சரி காங்கிரஸ் வந்தாலும் சரி, ஷெட்யூல்டு மக்களுக்கு சட்ட ரீதியான உரிமைகளை அளிக்கிறதுக்கு முன்வர்றதில்லை யாருமே.
அதே மாதிரி ரெட்ரஸல் கமிட்டின்றது.
எங்கேயுமே சுதந்திரம் என்பது இல்லை. லிபர்ட்டி ஈக்குவாலிட்டி ஃப்ராட்டர்னிட்டி தான் பாபா சாஹேபுடைய கொள்கை. லிபர்ட்டி ஈக்குவாலிட்டி ஃப்ரெட்டர்னிட்டியே அனைவருக்குமான ஒரு சட்ட ரீதியான இதுதான் அமைக்கிறார். சட்டத்தை அமைக்கிறது வந்து not only for schedule caste, in all BC பீப்புளுக்கும் தான். ரெண்டே ரெண்டு கம்யூனிட்டி தான், forward community and BC community தான். பிசியில் அதிகப்படியாக பொருளாதார பின்னடைவு உள்ளவங்க தான் ஷெட்யூல்டு. அந்த பிசிலேயே ஷெட்யூல்டுன்றது வந்து பேக்வர்ட் கம்யூனிட்டி தான். நாங்களும் அதிகப்படியான பொருளாதார நெருக்கடியையும் எங்களுக்கு முன்னேற்றம் தேவைன்றதை ஷெட்யூல் பண்ணுறாங்க. அதுதான் ஷெட்யூல் காஸ்ட். அது ஷெட்யூல் காஸ்ட்னாவே ஏதோ தீண்டத்தகாத அந்த ஒரு வார்த்தையை ஏதோ தீண்டத்தகாத மாதிரி நினைக்கிறாங்க. அது இல்லை பேஸ். அதனால் முற்றிலுமாக சட்ட ரீதியான பெறப்பட்ட உரிமைகள் வரணும். அதுதான் ஜனநாயகம். லிபர்ட்டின்றது இந்த எந்த ஆட்சி அதிகாரத்திலும் எங்களுக்கு இல்லை.
அது பெறுவதற்காக எந்த வகையிலும் நாங்கள் போராட தயாராகிறோம். போராட்டத்துக்கு உள்ளான சமுதாய தலைவர்களுக்கும் தபால் தந்தி SC/ST நலச்சங்கம் உறுதுணையாக இருக்கும். மாநில செயலாளர் பழனிராஜன், தபால் துறை SC/ST நலச்சங்கம்.